கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பயம் என்பது ஒரு உயிர்கொல்லி. ஆம், பயம் ஒரு மனிதனை நிச்சயமாய் கொன்றுவிடும். பிரச்சனைகளை குறித்த பயமா? பிள்ளைகளின் எதிர்காலத்தை குறித்த பயமா? வியாதியை குறித்த பயமா? உலக மனிதர்களை குறித்த பயமா? எதை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீர்கள்? இதோ வாக்கு மாறாத தேவன் உங்களுக்காக கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்கள். பயம் உங்களை நெருக்கும் போது இந்த வசனங்களை சொல்லி அனுதினமும் ஜெபியுங்கள். அவர் உங்கள் பயத்தை போக்க வல்லவராயிருக்கிறார். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். 2 தீமோத்தேயு 1:7. பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவள். ஏசாயா 43:1. இதோ சங்கீதக்காரன் தேவனை நோக்கி பாடுகிறான், நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்கலாக்கி விட்டார் என்று. சங்கீதம் 34:4. பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன் சந்ததியை கிழக்கிலிருந்து வரப்பண்ணி உன்னை மேற்கிலும் இருந்து கூட்டி சேர்ப்பேன். ஏசாயா 43:5. மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும். கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். நீதிமொழிகள் 29:25. பயப்படாதே, நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்னியில் நடக்கும் போது வேகாதிருப்பாய். அக்னி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. ஏசாயா 43:2. இதோ ஆபிரகாமை நோக்கி கூறிய தேவன் உங்களையும் பார்த்து சொல்கிறார், நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன் என்று. ஆதியாகமம் 15:1. மறுபடியும் சங்கீதக்காரன் தேவனை நோக்கி மிகவும் தைரியமாக கூறுகிறான், நான் தேவனை நம்பி இருக்கிறேன், நான் ஒருபோதும் பயப்பட மாட்டேன், மாம்சமானவன் எனக்கு என்ன செய்து விடுவான் என்று. சங்கீதம் 56:4. வியாதியை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீர்களா? மரண பயம் உங்களை சூழ்ந்திருக்கிறதா? இதை போலத்தான் நீர் பிழைக்க மாட்டீர், நீர் மரித்து போவீர், உன் வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்தும் என்று ஏசாயா தீர்க்கதரிசியின் வாயிலாக கர்த்தர் எசேக்கியேல் ராஜாவிடம் கூறுகிறார். பிளவை நோயினால் பாதிக்கப்பட்டிருந்த எசேக்கியேல் ராஜா மனமடைந்து மனம் கசந்து அழுகிறான். மரண பயம், வியாதியின் பயம் அவனை நெருக்குகிறது. அந்த நேரத்தில் தான் ஆண்டவரோடு விண்ணப்பம் பண்ணி கண்ணீர் வடித்தான். இதோ ஆண்டவர் சொல்கிறார், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், உன்னை குணமாக்குவேன், உன் ஆயுசு நாட்களோட 15 வருஷத்தை கூட்டித் தருவேன் என்று. ஏசாயா 38:5. இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய். சங்கீதம் 91:5-6. ஆம் பிரியமானவர்களே, எசேக்கியேலுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றின தேவன் உங்கள் வாழ்க்கையிலும் நிறைவேற்றுவார். ஆகவே பயப்படாதிருங்கள், தைரியமாயிருங்கள். கர்த்தர் எல்லா காரியங்களையும் அதனதன் காலத்திலே நேர்த்தியாய் நிறைவேற்றுவார். ஆமேன்.